Hi guys, welcome to Kollywood Talkies. இந்த வீடியோல வேற லெவல்ல இருக்கும் குழந்தைகளோட cute reactions மற்றும் டான்ஸ் வீடியோஸை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இந்த குழந்தைகளை சொல்லாங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
Uh-oh.
நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன்னு தாங்க சொன்னாங்க. ஆனா இந்த பாப்பா வேற லெவலுங்க. எவ்வளவு நேரம் தாண்டா இப்படியே உட்கார வச்சுட்டு இருப்பீங்க? கேக்க பார்க்கும்போது நம்ம வாய் வேற எச்ச ஊறிட்டே இருக்கு. இவனுங்க வேற வீடியோ எடுத்துட்டே இருக்கானுங்க. சீக்கிரமா கேக்க வெட்டுங்கடா. ரொம்பவும் கோவக்காரனா இருப்பான் போலங்க. இந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா kollywoodtalkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.